வணக்கம். நாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆனந்தூரில் இருக்கோம். நம்ம பின்னாடி இருக்கிற வணிகக்குழு கல்வெட்டை தேடி தான் வந்தோம். ஆனால் அப்புறம் தான் தெரிஞ்சு இந்த கோயில் வந்து அதே மூன்றாம் குலோத்துங்க சோழனுடைய காலத்தில் கட்டப்பட்ட கோயில் என்பது.
இந்த கோயில் வந்து இந்த கோயிலை பற்றிய முழு தகவலும் வந்து நமக்கு பக்கத்தில் அண்மையில் கிடைத்த ஒரு வணிகக்குழு கல்வெட்டு மூலமாக தெரிய வருது. இந்த கோயில் கட்டடக்கலையை பார்த்தாலும் அந்த ரெண்டு ஒரே காலத்தை சேர்ந்ததுன்னு நம்ம சொல்ல முடியும். அதாவது இந்த கோயிலானது மூன்றாம் குலோத்துங்கன் அவனுடைய காலத்தில் கட்டப்பட்டதுன்றதுக்கான ஒரு அதிட்டான அமைப்பு எல்லாமே நமக்கு தெரியுது. அதுக்கப்புறமா இந்த கோயிலினுடைய பெயர், சிவன் கோயிலினுடைய பெயர் என்னங்கிறது இந்த கல்வெட்டு சொல்லுது. இந்த கல்வெட்டு வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு வணிகக்குழு கல்வெட்டு. வணிகக்குழு கல்வெட்டுன்னு சொன்னால் குறிப்பாக சித்திரமேழி என்று சொல்லக்கூடிய விவசாயம் செய்து அந்த பொருட்களை வணிகம் செய்யக்கூடிய சித்திரமேழி அப்படின்று சொல்லக்கூடிய குழுவை சேர்ந்தவர்களுடைய கல்வெட்டு இருக்குது. இந்த கல்வெட்டு மிக அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவன மாணவர்களால் முதன்முறையாக கண்டறிந்து படித்து செய்தித்தாள்களில் வந்தது. அதனை நாம் வந்து இப்போ நம்ம கிருஷ்ணகிரி வரலாற்று ஆய்வுக்குழுவானது வந்து ஆய்வு செய்திருக்கிறோம். இப்போ இந்த கல்வெட்டை பார்த்தோம்னா மேல் பக்கத்தில் வழக்கமாக இருக்கிற மாதிரி தான் பரமேஸ்வரியினுடைய தெய்வத்தினுடைய உருவம் நடுவில் இருக்குது. ரெண்டு பக்கமும் குத்து விளக்கு இருக்குது. ஒரு பக்கம் வந்து பெரிய அளவில் வந்து அந்த சித்திர மேழியை போட்டிருக்கிறாங்க. இது மாதிரி மற்ற வாள், குருவாள் போன்ற பல வழக்கமாக இருக்கக்கூடிய வணிக சின்னங்கள் எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் கல்வெட்டு ஆரம்பிக்குது. இந்த கல்வெட்டு வந்து குலோத்துங்க சோழனுடைய 15வது ஆட்சி ஆண்டில் வெட்டப்பட்ட கல்வெட்டு என்பதை குறிப்பிடுகிறது. இந்த 15வது ஆண்டு கல்வெட்டினுடைய எழுத்து அமைதி இதெல்லாம் வைக்கும் பொழுது இது வந்து மூன்றாம் குலோத்துங்கன் அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்தலாம். அதுக்கப்புறம் இது என்ன சொல்கிறாங்கன்னா இந்த கல்வெட்டில் இந்த கோயிலினுடைய பெயர் வந்து திரு தான் தோன்றீஸ்வரமுடைய சித்திரமேழி விடங்கர். சித்திரமேழி விடங்கன்றது சிவனுக்குரிய பெயர். சித்திரமேழி விடங்கன்றது சித்திரமேழி பெரிய நாட்டார் இந்த கோயிலை கட்டினாங்கன்றதுனால சித்திரமேழி விடங்கர்னு போடுறாங்க. அதுக்கு முன்னால் வந்து அடைமொழியாக இந்த இறைவனுடைய பெயர் வந்து திரு தான் தோன்றீஸ்வரமுடையார் அப்படிங்கிறது, அதாவது சுயம்பு அப்படிங்கிற சென்ஸில் வந்து இந்த கோயிலினுடைய பெயராக இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு வந்து இது எந்த இடத்துல இருக்குதுன்றது ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க.
ஆனந்தூர் பற்று அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருது. ஆத்தூர் பற்று இருக்குது, அந்த நாவை விட்டுருக்குறாங்க. இப்போ ஆனந்தூர்ன்றது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர் அது. அந்த ஆனந்தூர் பற்றில் இருக்கக்கூடிய இந்த ஊரில் வந்து இந்த சிவன் கோயில் இருக்குது. இங்கே வந்து வழக்கமாக நம்ம வணிக குழு கல்வெட்டு எல்லாம் பார்ப்போம். ஒவ்வொரு ஊரிலிருந்தும் ஒரு பணம் வசூல் செய்து இறைவனுடைய வழிபாட்டுக்காக காசு கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி அதே செய்தியை தான் இதுலேயும் சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஊரிலிருந்தும் ஒரு பொன் சேகரித்து, அதே போல் வந்து அதோடு இல்லாமல் பணம் இல்லாமல் அதாவது பொண்ணோடு சேர்த்து அரிசி கொடுக்குறாங்க, முக்கண்டக அரிசி கொடுக்குறாங்க. அதே மாதிரி விளக்கு 30 பந்த விளக்கு எரிக்கணும். அந்த 30 பந்த விளக்குக்கு தேவையான 3 குலக எண்ணெயும் கொடுக்குறாங்க. ஆகவே 3 குலக எண்ணெய் விளக்கு எரிப்பதற்கு, அதுக்கப்புறம் வந்து 3 கண்டக அரிசி, அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு ஊரிலும் வசூலிக்கப்பட்ட பொன், இவ்வளவுத்தையும் வந்து தானமாக கொடுக்கக்கூடிய ஒரு செய்தியை மிக அழகாக இந்த கல்வெட்டானது குறிக்கிறது. இந்த கல்வெட்டினுடைய காலம் வந்து 12ஆம் நூற்றாண்டுடைய இறுதி காலம், அதாவது மூன்றாம் குலோத்துங்கனுடைய 15வது ஆட்சியாண்டு கல்வெட்டு இது.